ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். அதாவது கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை பார்க்கும்போது முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது கைரேகை ஜோதிடம் பயிற்சி வகுப்பு நாற்பத்தி இரண்டு. அதை நாற்பத்தி ரெண்டில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அதாவது கைரேகை கற்றுக்கொண்டு இருப்பவர்கள் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இன்னைக்கு குரு குரு பகவான் அவருடைய கர்மா படி நம்ம கையில் எவ்வாறு இருந்தாலும் குரு கெடுக்க மாட்டார். குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம். குருன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு அரசவையில், அதாவது ஒரு சிஎம்ஓ, ஒரு பிஎம்ஓ, ஒரு அரசாங்க ஒரு அதிகாரி, ஒரு ஒரு அரசு ஒரு அரசர்னு வச்சுங்க, அரசருக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். மத தலைவராக இருந்தால் மதத்தில் வந்து மக்களுக்கு சே தொண்டு செய்யக்கூடிய, அதாவது சேவை செய்யக்கூடிய, வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார். மதத்தில் இருந்தால் மத தலைவர், அரசியலில் இருந்தாக்க அரசியல் அரசருக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். குருன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். குரு என்பவர் அறிவுரை சொல்லக்கூடியவர், ஆலோசனை சொல்லக்கூடியவர், அதாவது நன்மையே செய்யக்கூடிய கிரகம் குரு பகவான், முழு சுப கிரகம். அதாவது எல்லா எல்லா கிரகத்தை விட மிக மிக நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு பகவான். அதாவது குரு வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமாகிய அயன சயன போக விரயஸ்தானத்திற்காக விரய ரெண்டையும் கொடுத்துருக்காங்க குரு பகவானுக்கு. ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்ல போனோம்னா இப்போ ஒரு காணொலி பத்தாது. இப்போ நம்ம குரு மேடு, நம்ம கையில் காணப்படக்கூடிய குரு மேடு எவ்வாறு இருந்தால் என்ன பலன், அந்த குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளினால் என்ன குரு குரு பகவானுடைய கர்மப்படி என்ன செய்ய இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ இதுதான் இந்த முதல்ல இருக்கிறது குருமேடு. அதாவது நம்ம சுட்டு விரல் சொல்றோம், சுண்டு விரல் இது வேற, இது சுட்டு விரல் காமிக்கப்படுது. அதாவது பயமுறுத்துறது, ஒரு மாதிரி அடக்கி ஆளக்கூடிய ஒரு ரேகை. அப்படி அப்படியே ஒரு காமிச்சு சொல்றோம் பார்த்தீங்களா, இதுதான் குரு பகவான். அதாவது காதை பிடிச்சி திருவி தப்பு பண்ணா திருத்தக்கூடியவர் குரு பகவான். ஒரு மதத்துல இருந்தா திருத்தக்கூடியவர். ஒரு அரசர் தப்பு பண்ணும்போது சுட்டி காமிச்சு, அதாவது சுட்டி காமிப்பார், காமிச்சு திருத்தக்கூடியவர் குரு பகவான் தான். இந்த குரு மேடு நல்லா இருந்ததுன்னா குரு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். இந்த மேடு அப்படியே ரொம்ப பள்ளமாவோ சரி சமமாவோ இருந்ததுன்னா குரு நீசமா இருக்கிறாருன்னு அர்த்தம். குரு நீசமா இருந்தாலும் கெடுக்க மாட்டார். அவர் அறிவுரை சொல்லக்கூடியவர், நன்மை செய்யக்கூடியவர், அதாவது பாக்கியங்கள் எல்லாத்துக்கும் தலைவர் அவர்தான். அதாவது குழந்தை குழந்தை பாக்கியத்தை தான் மிக மிக இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், நமக்கு எத்தனை எத்தனை ஏக்கர் சொத்து இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குது, நகை இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. எத்தனை குழந்தை இருக்குன்னு கேட்பாங்க. அந்த குழந்தைக்கு அதிபதி குரு பகவான் தான். இப்போ இந்த குரு மேடு எப்படி இருந்தாலும் குழந்தை கொடுத்துருவார். அந்த எந்த இடத்துல குரு பகவான் இருந்தாலும் கண்டிப்பாக குழந்தையை கொடுத்து விடுவார். ரொம்ப பிரச்சனை இருந்தால் தான், அதாவது உங்களுடைய கர்மா ரொம்ப ஓவரா இருந்தால் தான் அதை தடை செய்வார் ஒழிய மிச்சப்படி நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு குழந்தையை கொடுத்துருவார். எல்லா பாக்கியங்களும் கொடுத்து நன்மை செய்யக்கூடிய ஒரே ஒரு முழு சுபகிரகம் குரு பகவான் தான். இந்த குரு மேடு டம்மியாவோ அதாவது பள்ளமாவோ ஒரு தட்டையாவோ இருந்ததுன்னா அவர்கள் தெய்வ பக்தியில கம்மியா இருப்பாங்க. ஆனா பணம் சம்பாதிக்கிறத வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க சார். இவ்வளவுதான். அதாவது குரு மேடு சரியில்லைன்னா பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள். குருகள் குருக்களுக்கு தெய்வத்தை மதிக்க மாட்டார்கள். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்கும். இந்த குருமேடு பள்ளமா இருந்ததுன்னா. அது குருமேடு நல்ல உயர்வா இருந்ததுன்னா ஒரு அதிகார தோரணையான பதவி, ஒரு மத குருவாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆசிரியர் குரு பகவான், கோயில்ல குருக்கள் குரு பகவான், ஒரு அரசனுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர் குரு பகவான், ஒரு மக்களுக்கு அதிகாரமுள்ள ஒரு பதவியில் இருக்கிறவர் குரு பகவான். குரு வந்து எங்க இருந்தாலும் ஒரு தலைமை பண்பு, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிகள், மக்களை திருத்தக்கூடிய ஒரு வகையிலே, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு வகையிலே, மக்களை திருத்தக்கூடிய வகையில எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அதிகார பதவிகள் எல்லாமே குரு. குரு மேடு நல்லா இருந்தா ஒரு அதிகாரமான பதவியில இருப்பாங்கன்னு அர்த்தம். இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டா போதும். குரு அளவுக்கு அதிகமா இருந்துட்டான்னு வச்சுங்க, குருமேடு பள்ளமா இருந்தா மதிக்க மாட்டாங்க. குருமேடு நல்லா இருந்தா எல்லா நல்லதும் கிடைச்சிடும். குரு அளவுக்கு அதிகமா இருந்தா அதாவது சர்வாதிகாரியாக இருப்பார்கள். சர்வ அதிகாரம், ரொம்ப ஓவர் அதிகாரம், கசக்கி புளியக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவார் குரு பகவான். இப்ப குரு வந்து குரு மேட்டுக்கு வரக்கூடிய கிரகங்கள், அதாவது குரு மேட்டுல எந்த ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்தாலும் அதிர்ஷ்டம் அதிகமாகவே குறிக்கும். அதாவது ஒரு கருப்பு புள்ளி இருந்ததுன்னு வச்சுங்க, கருப்பு புள்ளி, அந்த புள்ளி மறையிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் பண கஷ்டம், கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கும். வேற ஒண்ணும் கிடையாது, அவமானத்தை கொடுக்கும். மிச்சப்படி ரொம்ப பெருசா பாதிப்பு. மித்த மேடுகள் மாதிரி ஒரு மாதிரி மனிதனை ரொம்ப படுத்தாத ஒரே ஒரு கிரகம், முழு சுபகிரகம் குரு பகவான் தான். அதனாலதான் அவருக்கு ஒன்பதையும் பன்னெண்டையும் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுல ப பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தா கூட அதாவது சுப விரயங்களை கொடுப்பார். நகை வாங்குறது, நட்டு வாங்குறது, வீடு வாங்குறது, சொ சொத்து வாங்குறது, சுகம் வாங்குறது, குழந்தைய கொடுக்கறது, இந்த மாதிரி சுக போகங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். பாக்கியங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அதுக்கு தான் ஒன்பதும் பன்னெண்டையும் அவருக்கு குரு பகவானுக்கு ஒதுக்கியிருக்காங்க. எல்லாமே ஒரு காலச்சக்கரம் வந்து கரெக்டாக தான் நிர்ணயிச்சிருக்கு. இவங்களுக்கு இதை கொடுக்கணும், இதை கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. குரு பகவானுடைய கர்மா அதுதான், வாக்கியத்தை கொடுக்கறது, குழந்தையை கொடுக்கறது. இந்த மாதிரி குரு பகவானுடைய குரு மேட்ல இருந்து இப்ப இந்த ஆயில் ரேகையிலிருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். மிக சிறந்த அமைப்பு. அந்த வயதில் உங்களுக்கு ஒரு அதிகார பதவி போட்டியிட்டு, அதாவது போட்டி போட்டு ஒரு அரசியலில் போட்டி போட்டோ இல்லை ஒரு போட்டி தேர்வுல வெற்றி பெறுவதற்கோ இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. வாழ்வில் வெற்றி பெற்று ஒரு அதிகார பதவிக்கு போய் ஒரு தலைவர் பதவி, தலைமை பதவிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை போகுது சார். அவருடைய அபில ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகும். எந்த ஆசை அவர் மனசுக்குள்ள ரொம்ப நாள் இருக்குதுனோ அந்த ஆசை எல்லாமே பூர்த்தி ஆயிரும். இந்த இருதய ரேகை நல்லா போய் மேல குருமேட்டில் போயிடுச்சுன்னா தனக்கு தன்னுடைய தகுதிக்கு மீறி தகுதியை விட அதிகமாக உள்ள ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக ஒரே ஒரு வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக அதை இல்லற இன்பம் அனுபவித்து வாழ்வில் சிறப்பதற்கு நல்ல ஒரு உணர்ச்சி உணர்ச்சி பொங்க ஒரு நியாயம், நீதி, நேர்மையோடு சத்தியம் தவறாமல் வாழக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உருவாக்குவார். இந்த மாதிரி இருக்கும்போது இதுல இப்ப விதி ரேகை விதி ரேகை போகுது சார் சனிமேட்டுக்கு. இதுல இருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கு போகுது. மிக சிறந்த அமைப்பு. அதாவது வாழ்வியலில் முன்னுக்கு வர்றது எப்படி, அதாவது தொழில் மூலமாக பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு அல்லது எல்லாத்தையும் கொடுத்துருவார். குருமேட்டுல இருந்து ஒரு ரேகை போச்சுன்னா எல்லாத்தையும் கொடுப்பார். இப்ப சூரிய ரேகை இருக்கு சார். சூரிய ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை போகுதுன்னு வச்சுங்க, அதுவும் நல்ல அமைப்பு. என்னது? வேலையில புகழ், செல்வம், செல்வாக்கு, கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம், எல்லா பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே. இப்ப சப்போஸ் இங்க சந்திரமேட்ல இருந்து போறது குருமேட்டுக்கு இப்படி போகுதுன்னு வச்சுங்க, இது வந்து பிரயாண ரேகைன்னு சொல்லுவோம். இந்த பிரயாண ரேகை சப்போஸ் அங்க போச்சுன்னா பிரயாணம் மூலமாக மிக பெரும் செல்வம், மிக பெரும் வெற்றி. இப்ப ஒரு நபர் கேட்கிறார், நான் வந்து இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரலாமா? இந்த மாதிரி சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போயிருச்சுன்னா பிரயாணம் மூலமாக வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அதாவது அயல் நாட்டுல வருமானம், கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வரப்ப இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தாதான். நான் வந்து இல்லாததா இருக்கிற மாதிரி சொல்ல மாட்டேன், இருக்கிறத இல்லாத மாதிரி சொல்ல மாட்டேன். உண்மையை உள்ளது உள்ளவாறு. இப்ப உங்களுக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு நாற்பத்தி ரெண்டுல இருக்கும். நீங்க கேர்ஃபுல்லா முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களும் புரிய ஆரம்பிச்சிடும். என்னுடைய காணொலி முன்னாடியும் போட்டிருக்கேன், பின்னாடியும் இன்னும் வர கரு கருத்துக்கள்லாம் நிறைய வர இருக்கு. இதை குருனுடைய குரு பகவானுடைய கர்மாச்சாரப்படி மேடு உயர்வா இருந்தா எப்படி, பள்ளமா இருந்தா எப்படி, நடுத்தரமா இருந்தா எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளுடைய பலன்களையும் நம்ம பார்க்க போறோம். இந்த மேட்டுக்கு எந்த குறி இருந்தாலும் கெடுக்காது. இப்போ ஒரு வளைகுறியே இருக்கு சார், ஆகாச கோட்டை கட்டுவாங்க, அவ்வளவுதான். இல்ல அது ரொம்ப தற்பெருமை கோட்டை. இப்போ ஒரு சதுரம் இருக்கு, பாதுகாப்பு. இன்னும் சொல்ல போனா மிக பெரும் செல்வம், செல்வத்தை கண்டு மயக்கம் அடைய மாட்டார்கள். ஒரு முக்கோண குறி இருக்குன்னு வச்சுங்க, அந்த இடத்துல ஒரு முக்கோண குறி இருக்குன்னா அரசியல்ல நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய அரசியல்வாதியாக இருப்பார்கள். குரு பகவானாவே அந்த இடத்தை சரி பண்ண வந்திருக்கிறாரு. குரு அதாவது ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுவார், ஒரு மாணவன் தவறு செய்யும் போது காதை பிடிச்சி திருவி இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். அதுக்காண்டி குரு வந்தா குரு கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது கெட்டது கிடையாது, திருத்துவது. ஒரு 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 மாணவன் தவறு செய்யும் போது திருத்துவது குருவினுடைய வேலை, ஆசிரியருடைய வேலை. ஒரு மத தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் வரும்னு ஒரு சுட்டி காமிக்கக்கூடியவர். ஒரு அரசருக்கு ஒரு நீ ஒரு நீதி, நேர்மை, சத்தியத்தை எடுத்துரைக்கக்கூடிய ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு குரு பகவானாக இருப்பார். எந்த இடத்துல இருந்தாலும் குருமேடு நல்லா இருந்து குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் நல்லா இருந்ததுன்னா தலைமை பொறுப்பில் இருப்பார்கள், அதிகாரமான பதவியில் இருப்பார்கள்ங்கிறத நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். குருமேட்டுக்கு எந்த ரேகை வந்தாலும் கெடுதலே செய்யாது. அதாவது ஒரு சில ரேகைகள், இப்போ ஒரு இன்டூ மார்க்கே இருக்கு சார், உங்களுக்கு இல்லறத்துல சுகம் அதிகமா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். ஒரு ஸ்டார் குறி மிக பெரும் செல்வத்தை குறிக்கும். எந்த குறியும் கெடுக்காது. புள்ளியும் ஒரு வலை குறியும் தான், அதுல கொஞ்சம் கெடுதலை குறிக்கும், அது கூட அவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. மற்ற புத்தி ரேகை நல்லா இருக்கு, மித்த ரேகைகள் நல்லா இருந்ததுன்னா அதுவும் கெடுக்க மாட்டார் குரு பகவான். கெடுக்காத ஒரே ஒரு கிரகம், கொடுக்க கொடுக்கறதுக்குன்னே பிறந்தவர், குழந்தையை கொடுக்கக்கூடியவர், அதிகார பதவியை கொடுக்கக்கூடியவர், பாக்கியங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே. குரு சிறப்பாக இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வார். கர்மாச்சாரம், குருவினுடைய கர்மாச்சாரம் வழிகாட்டுவது, வழியை நல்லா சிறப்பாக காமிச்சிடுவார். அவருடைய இந்த கையிலே குருமேட்ல உங்களுக்கு என்ன எப்படி இருந்தாலும் கெடுக்கவே மாட்டார். அதாவது சுக்கரமேட்ல இருந்து ரேகை போனாலும் கெடுக்க மாட்டார், சந்திரமேட்ல இருந்து ரேகை போனாலும் நல்லதுதான். எந்த மேடுகளில் இருந்து அங்க ரேகை போனாலும், இப்ப நான் சொல்லிட்டேன், குரு வந்து முழு சுபகிரகம், பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர், அறிவுரை சொல்லக்கூடியவர். இப்படிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது குரு வந்து ரொம்ப கெட்டு போயிட்டார், ரொம்ப ஒண்ணுமே இல்லை சார், ரேகையை வச்சு இது பண்ணிடுவார். புத்தி ரேகை நல்லா இருந்தது, வாழ்க்கையில நல்ல நிலைமை கொண்டு வந்துடுவார். குரு பகவான் செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்து விடுவார். அதனால நீங்க குரு மேட்டை பத்தி கவலைப்பட வேணாம். அந்த மேட்டுக்கு வரக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமா வேணும் அப்படின்னா, இப்ப இங்கிருந்து ஒரு ரேகை போனாலும் அதிர்ஷ்டம், உங்களுடைய அபில ஆசைகள் சுக்கிரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போகுது, அதனால நீங்க பயப்பட வேணாம், உங்களுக்கு அபில ஆசைகள் நிறைவேற்றப்படும். இப்போ ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, நீங்க உங்களுக்கு தலைமை பொறுப்பு காத்திருக்கிறது, ஒரு தலைவர் பதவி போட்டி தேர்வுல வெற்றி பெறுவது, இல்லைன்னா ஒரு தலைவராக ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விதி ரேகையிலிருந்து ஒரு கிளை போச்சுன்னா உங்களுக்கு வேலையில வந்து பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அதிகாரமான பதவி கிடைக்கும் வேலையில. அதே மாதிரி சூரிய மேட்ல இருந்து ஒரு கிளை போச்சுன்னா புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தையும் கொடுத்து விடுவார் குரு பகவான். அந்த மேட்டுக்கு சந்திரன் மேட்ல இருந்து ஒரு ரேகை போகுது, சந்திரன் வந்து சந்திரன் மேட்டு வந்து ஒரு மிக மிக கெடுதலுக்கு சனி மேடு, புதன் மேடு, செவ்வாய் மேடு, சந்திரன் மேடு, இதெல்லாம் வந்து ஒரு பாதி கெடுதல் பாதி நன்மை செய்யக்கூடாது. அந்த மேட்ல இருந்து ரேகை போனா கூட அதாவது அதிகமான லாபத்தை கொடுத்து செல்வத்தை கொடுத்து வாழ வைக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே. குரு தீமைன்னு செய்ய மாட்டார். அப்படி செய்தால் திருத்துவதற்காக ஒரு சின்ன கூட்டு கூட்டுவார், இல்லைன்னா காதை பிடிச்சி திருவார், அவ்வளவுதான். குரு வந்து கெடுக்காத ஒரு சுபகிரகம் குரு பகவான் தான். குரு மேடு எப்படி இருக்கிறது, குரு மேட்டுக்கு என்ன ரேகை வருது, நம்ம வாழ்வியலில் உயர முடியுமா அப்படிங்கிறத குரு மேட்டை பார்த்தோம்னா குரு மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது குருமேடு சிறப்பாக இருந்தால் வாழ்வில் உயர்வீர்கள். குருமேட்டுக்கு ஒரு ரேகை, ஏதாவது ஒரு ரேகை வந்துருச்சு, ஒன்றும் இல்லை, குருமேட்டில் ஒரு தனியாக ஒரு சின்னூண்டு ஒரு ரேகை இருக்கு சார், நீங்க வாழ்க்கையில மிக பெரும் செல்வத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எந்த அதிர்ஷ்ட குறி இருந்தாலும், அதாவது சூரிய ரேகை வரும்போது இல்லைன்னா அந்த ஆயுள் ரேகையில மேல எழும்பக்கூடிய கிளை வரும் வயதுகளில் நீங்கள் கோடிக்கணக்காக சம்பாதித்து வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் சந்திக்கிறேன். வணக்கம்.